யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு ஒரு பெண் ஜாதகத்தை ஆய்வு செய்வோம். இந்த ஜாதகர் நம்முடைய யூடியூப் சேனலை பார்த்துவிட்டு கமெண்ட் பாக்ஸில் தன்னுடைய பிறந்த தேதி, மாதம், வருடம், டைம் எல்லாம் கொடுத்து திருமணம் என்ப ஒரு சம்பவத்தை பற்றி சொல்லுங்கள், நல்ல வரன் அமையுமா, திருமணம் எப்போது அமையும் என்று கேட்டிருக்கின்றார். இப்போ இந்த ஜாதகத்தை நாம் ஆய்வு செய்வோம். இந்த ஜாதகர் 20/8/1985 அன்று இரவு 7:40 சென்னையில் பிறந்திருக்கின்றார். சித்திரை 2ஆம் பாதம், கன்னியா ராசி, கும்ப லக்னத்திலே ஜாதகர் பிறந்திருக்கின்றார். தற்போது சனி திசை, சனி புத்தி, புதனுடைய அந்தரம் நடப்பில் இருக்கிறது. தற்போது வயது 39வது வயது நடப்பில் இருக்கிறது. திருமணம் அப்படி என்றால் முதலில் தகவல் தொடர்பு. ஒரு பெண் இருக்கின்றார்கள் அப்படின்னா அந்த பெண் வீட்டாரும் மாப்பிள்ளை வீட்டார்களும் முன்ன தகவல் தொடர்பு ஏற்படுத்தி கொள்வார்கள். எங்கள் வீட்டில் பெண் இருக்குது, உங்கள் வீட்டில் மாப்பிள்ளை இருக்கா, மாப்பிள்ளை என்ன செய்கிறாரு, படிச்சிருக்காரா படிக்கலையா அப்படின்னு பெண் வீட்டார்கள் கேட்பார்கள். மாப்பிள்ளை வீட்டில் பெண் என்ன படிச்சிருக்கு, நல்லா அழகாக இருக்குமா அப்படின்லாம் விசாரிப்பார்கள் இல்லைங்களா? அப்போ அதுதான் மூன்றாம் பாவம் இல்லைங்களா? கும்ப லக்னத்துக்கு மூன்றாம் பாவம் என்பது மேஷ ராசியாக வரும். இந்த மூன்று கூடியவன் ஆறாம் இடத்தில் போய் அமர்ந்து விடுகிறார். மேலும் ஆறுக்குடியவன் எட்டாம் இடத்தில் போய் அமர்ந்து விடுகிறார். இந்த பெண் வீட்டார்கள் வந்து தகவல் கொடுக்குறாங்க அப்படின்னா, இந்த ஜாதகர் வீட்டிலேருந்து தகவல் மாப்பிள்ளை வீட்டாருக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த தகவல் சிறப்பான முறையிலே போய் சேராது. சிறப்பான முறையிலே சேர்வதற்கு வாய்ப்புகள் மிக மிக குறைவு. இரண்டாவதாக கும்ப லக்னத்திற்கு மூன்றாம் இடம் என்பது ஏழாம் இடத்திற்கு ஒன்பதாம் இடமாக வரும் இல்லைங்களா? அப்போ அந்த ஒன்பதாம் பாவம் ஏழாம் இடத்துக்கு என்ன சார் செய்யும் அப்படின்னா ஊர்ஜிதைப்படுத்துவது, அதாவது நிச்சயம் பண்ணுவது, கன்ஃபார்ம் பண்ணுவது. இந்த பொண்ணை தான் நான் கல்யாணம் பண்ணிக்குவேன் அப்படின்னு வரக்கூடிய மாப்பிள்ளை சொல்கிற இடம்தான் ஏழாம் இடத்துக்கு ஒன்பதாம் இடம், லக்னத்துக்கு மூன்றாம் இடம். அப்போ மூன்றாம் இடம் இவ்வகையில் இருக்கும்போது மாப்பிள்ளை எப்படி சொல்வார், ஒரு ஊர்ஜிதம் பண்ணுவார், ஒரு கன்ஃபார்ம் பண்ணுவார். பண்ணுறது கடினம் இல்லைங்களா?
ஆகையால் இந்த மூணாம் பாவம் இவ்வகையிலே செயல்படுகிறது. மேலும் அஞ்சாம் பாவம் என்பது ஒரு சிறப்பான பாவம். தன்னுடைய மனதில் இருப்பதை சொல்வது. அதுவும் திருமணத்தின் போது இந்த மாப்பிள்ளையை கல்யாணம் பண்ணிக்கிறோமா, கல்யாணம் பண்ணிக்கிறீங்களா அப்படின்னு கேட்கும்போது ஆழ்மனதிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகள். அப்படி ஒருத்தர் வந்து மாப்பிள்ளை கேட்குறாங்க அப்படின்னா இவங்க பட்டுன்னு சொல்ல மாட்டாங்க. பட்டுன்னு நான் கட்டிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு கொஞ்சம் கடினமே இந்த ஜாதகத்தில் இருக்குது. மேலும் இந்த ஐந்தாம் பாவம் என்பது வரக்கூடிய மாப்பிள்ளைக்கு 11ஆம் இடமாக வரும். அந்த 11ஆம் இடம் வரக்கூடிய மாப்பிள்ளைக்கு தன்னுடைய ஆசை அபிலாசைகள் நிறைவேறக்கூடிய இடமாக அமைகிறது. அப்போ 11ஆம் இடம் 7ஆம் இடத்துக்கு 12ஆம் இடத்துக்கு போயிடுது இல்லையா? அப்போ இந்த அவருடைய மாப்பிள்ளையோடைய ஆசை அபிலாசைகள் நிறைவேறக்கூடிய இடத்துல இந்த மாதிரி சிக்கல் இருக்குது, அது சிறப்பை தராது. மேலும் இந்த திருமணத்தின் போது சம்மதம் கேட்கும்போது இந்த பாப்பா சொல்லுமான்னா அது சொன்னாலும் அவர் ஏற்றுக்கொள்ள மாட்டார். ஏன்னா 7ஆம் இடத்துக்கு 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால அது சிறப்பை தராது. சொல்வது கடினம், மீண்டும் சொன்னாலும் அது ஏற்றுக்கிற மனநிலையில் மாப்பிள்ளை இருக்கிறது கடினம் இல்லைங்களா? ஏழாம் பாவம் தான் மாப்பிள்ளை. இந்த ஏழாம் அதிபதி ராசி கட்டத்தின்படி 7லே இருக்கார். மேலும் அவர் மக நட்சத்திரத்தில் கேதோட சாரத்தில் இருக்கார். மேலும் அவர் பாவ ரீதியாக 6ஆம் இடத்துக்கு போயிட்டார். 7ஆம் இடம் தோஷம் என்று எடுத்துக்கொள்ள வேண்டும் இல்லையா? அடுத்தபடியாக ஒன்பதாம் இடம். ஒன்பதாம் இடம் மிக மிக ஒரு சிறப்பான பாவம் திருமணத்திற்கு. அதாவது கடவுள் அனுகிரகம், முன்னோர்களுடைய ஆசீர்வாதம், அதிர்ஷ்டம், பாக்கியம் இதெல்லாம் சொல்கிறோம் இல்லையா? இந்த ஒன்பதாம் இடம் என்பது 9 கூடியவன் சுக்கிரன். அந்த சுக்கிரன் 5ஆம் இடத்துல இருப்பது சிறப்பு. ஆனால் முழுமையான பலத்துடன் இல்லை என்று தான் இந்த ஜாதகத்தில் வருகிறது. அப்போ எப்படி முழுமையாக அந்த பாக்கியத்தை பெற முடியும்? பெற முடியாது இல்லைங்களா? அதே போல் அந்த 3ஆம் இடம் என்பது மாப்பிள்ளைக்கு 7ஆம் இடத்துக்கு தகவல் தொடர்பாகும். இந்த தகவல் தொடர்பும் சிறப்பாக இருக்குமா அவருக்குன்னா ஓரளவு சிறப்பாக இருக்குமே தவிர 100% சிறப்பாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை இல்லைங்களா? அடுத்தபடியாக லக்னத்துக்கு 11ஆம் இடம் என்பது ஜாதகருடைய ஆசை அபிலாசைகள் நிறைவேறக்கூடிய இடம். அந்த 11 கூடியவனும் 12ஆம் இடத்தில், வீடு கொடுத்தவனோ 9ஆம் இடத்தில். சனி என்னமோ சாதகம் தான் இருக்குது, ஆனால் அந்த சனியும் அங்கே முழுமையான பலமாக இல்லை என்று தான் சொல்ல வேண்டும் இல்லையா? அப்புறம் இவங்களுக்கு எப்படி தன்னுடைய ஆசை அபிலாசைகள் நிறைவேறும்? நிறைவேறது கடினமே இல்லையா? மேலும் அந்த 11ஆம் பாவம் என்பது 7ஆம் இடத்துக்கு 5ஆம் இடமாக வரும். அவர் மாப்பிள்ளை கட்டுகிறேன்னு சொல்கிற வார்த்தையே அந்த 11ஆம் இடத்துலேருந்து வரக்கூடிய விஷயந்தான். அவரே எங்கே ஏழாம் இடத்துக்கு ஆறாம் இடத்துக்கு போயிட்டார் இல்லைங்களா? லக்னத்துக்கு 12ஆம் இடத்துக்கு போயிட்டார். இந்த மாதிரி தொடர்ச்சியாக ஒன் பை ஒன்னாக எல்லா பாவங்களும் பார்க்கும்போது சிறப்பாக திருமணத்துக்கு உண்டான சிறப்பு அம்சம் குறைவாகவே உள்ளது. இந்த வகையில் பிரபஞ்சம்தான் இந்த ஜாதகத்திற்கு நல்வழி காட்ட வேண்டும். நம்ம குருமார்கள் சொல்லதை வச்சு நம்ம ஜாதகத்தை கணித்து சொல்கிறோம். நமக்கு மேலே இறைவன் ஒருவர் இருக்கார் இல்லையா? அவரு தான் இந்த ஜாதகத்திற்கு மிக விரைவில் திருமணத்தை நடத்தி கொடுக்க வேண்டும் இல்லைங்களா? நம்ம இருக்கிற விஷயத்தான் நம்ம சொல்லியாச்சு. ஆக மொத்தத்தில் இந்த ஜாதகத்தில் திருமணம் பாக்கியம் என்பது மிக மிக குறைவாக உள்ளது இந்த ஜாதகத்திலே. இன்னும் சில விஷயங்களை பார்ப்போம். அதாவது இந்த இப்போ சொல்லக்கூடிய விஷயம் இளைநிலையில் உள்ள ஜோதிடர்களுக்கு சிறப்பாக இருக்கும் என்று நினைக்கிறேன். அதாவது நம்ம ஆட்சி, உச்சம், நட்பு, பகை, நீச்சம் இதெல்லாம் எடுக்கிறது இல்லையா? இப்போ வக்கரம் பெற்ற கிரகங்கள் இந்த ஜாதகத்தில் புதன், குரு ரெண்டு கிரகங்கள் இருக்கிறார்கள். மேலும் அஸ்தங்கம், செவ்வாய் அஸ்தங்கம் பெற்றிருக்கார். சூரியன் யோகியாக வரார், அவயோகியாக சனி வரார் இல்லையா? அப்போ ஐந்தாம் இடமும் எட்டாம் இடமும் திதி சுனியமாக ஆயிடுது. இப்போ இந்த விஷயங்களை பார்க்கணுன்னா பதிவு நீண்டுக்கிட்டே போகும், சுருக்கமாக பார்ப்போம். இப்போ வக்கரம் பெற்ற கிரகங்களை பின்னோக்கி வைத்து பாருங்கள் அப்படின்னு சில ஜோதிடர்கள் சொல்கிறார்கள் இல்லையா? இப்போ குரு 12ஆம் இடத்துல வக்கரம் பெற்றிருக்கு, அவர் வக்கரம் பெற்றதுனால 11ஆம் இடத்துல வச்சு பலன் சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? 11ஆம் இடத்துல இருந்தால் இந்த ஜாதகருக்கு தன்னுடைய ஆசையாபிலாசைகள் நிறைவேறும் இல்லையா? திருமணம் என்றது மிகப்பெரிய விஷயம். ஒரு மனிதனை வாழ வைக்கக்கூடியது, சமுதாயத்தில் உள்ள மக்கள் அங்கீகாரம் பெறக்கூடியது. ஒரு மனிதனாக, பெண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் இந்த திருமணம் என்பது மிக மிக முக்கியம் இல்லையா? ஏழாம் பாவத்துக்கு ஐந்தாம் பாவம் லக்னத்துக்கு 11ஆம் இடம் வருது இல்லையா? அப்போ வக்கரம் பெற்ற குரு பகவான் 11ஆம் இடத்துல வச்சு பார்க்கின்ற போது திருமணம் நடக்கணுமே இல்லையா? மாப்பிள்ளை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லணுமே இல்லையா? இது நடக்கவில்லை. ஏன்னா 12ஆம் இடத்துல இருக்கார் குரு. இந்த மாதிரி போகுது. அதே போல் செவ்வாய் புதன் 5ஆம் இடத்துல வச்சு பலன் சொல்லுங்க வக்கரம் பெற்ற கிரகங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? அப்போ 5ஆம் இடம் என்பது என்ன? இது ஒரு மிக மிக ஒரு முக்கியமான பாவம் திருமணத்துக்கு. 7ஆம் இடத்துக்கு 11ஆம் இடம், லக்னத்துக்கு 5ஆம் இடம் இல்லையா? அங்கே ஒர்க்காகவே இல்லையே, ஒர்க்காகவே இல்லை. ஆயிருந்தால் இவங்க ஏன் கஷ்டப்படுறாங்க சொல்லுங்க பார்ப்போம். ஆகலை. அதே போல் இப்போ இதை மட்டும் நான் சிம்பிளாக சொல்கிறேன் நான். இது மட்டும் இல்லை, அதாவது சிர லக்னத்துக்கு 9ஆம் அதிபதி ஒன்பதாம் அதிபதி பாதகாதிபதியாக வருவார் சொல்லுவாங்க. ஒன்பது குடிவன் எங்கே இருக்கார்? ஐந்தாம் இடத்துல இருக்காரு இல்லையா? அப்போ ஐந்தாம் இடம் கெட்டு போச்சுன்னு சொல்கிறதா இல்லை நல்லா இருக்குன்னு சொல்கிறதா? இந்த மாதிரிலாம் நம்ம சொன்னால் ஜோதிடம் சொல்ல முடியாதுங்க. அதே போல் இந்த செவ்வாய் நாலாம் பார்வையாக சனி பார்ப்பதும், அந்த சனி 10ஆம் பார்வையாக செவ்வாயும் புதனையும் பார்ப்பதும் இதுலேயும் பிரச்சனை இருக்குது. சில பேர் செவ்வாயை வந்து பெண்களுக்கு வந்து கஸ்தரக்காரகன் எடுத்துக்கொள்வார்கள். அப்போ அந்த வகையில் இதில் பிரச்சனை இருக்குது அப்படிலாம் சொல்கிறவங்களும் இருக்காங்க இல்லையா? இதெல்லாம் பொதுவான விஷயங்கள். ஒரு கிரகம் வக்கரம் பெறுறது, ஆட்சி பெறுறது, உச்சம் பெறுறது, இதெல்லாம் வந்து பொதுவான விஷயங்கள். இப்போ சனி வந்து 10ஆம் பார்வையாக ஆறாம் இடத்தில் உள்ள புதனும் செவ்வாயும் பார்க்கிறார்கள். இது பொது. ஒரு ஜாதகத்துக்கு, குறிப்பிட்ட ஜாதகத்துக்கு இதிலிருந்து பலன் எடுக்கணும்னா கடினமே இல்லைங்களா? இது நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். வக்கரம் பெற்றாலும் சரி, ஆட்சி பெற்றாலும் சரி, கிரக பார்வையாக இருந்தாலும் சரி. அதே போல் இந்த திதி சூன்யம் சொல்கிறோம் இல்லையா? இந்த இது வந்து 5ஆம் இடமும் 8ஆம் இடமும் இந்த ஜாதகத்தில் திதி சூன்யம். இதெல்லாம் வந்து பொதுவான விஷயங்கள், பொதுவான காரகங்கள். ஒரு குறிப்பிட்ட ஜாதகத்துக்கு பலன் சொல்லணும்னா முடியாது இல்லைங்களா? அதனால தான் நான் இதெல்லாம் எதுவும் சொல்கிறது இல்லை. ஆட்சி, உச்சம், நீச்சம், கிரக பார்வை இதெல்லாம் எதுவுமே சொல்கிறது இல்லை. சிம்பிளாக கிரகம் எங்கே இருக்கிறதோ அதை வச்சு சொன்னாலே பலன் போதுமானது. இப்போ இந்த ஜாதகத்துக்கு, இந்த பெண் ஜாதகத்திற்கு திருமணம் பாக்கியம் என்பது மிக குறைவாக இருக்கிறது. அதனால் பிரபஞ்சம்தான் அருள்பாலிக்க வேண்டும். எப்படி அப்படின்னா ஏற்கனவே நான் சொல்லிட்டேன், இப்போ இன்னொரு வாட்டியும் சொல்லிடுறேன். ஏழாம் அதிபதி ஏழிலே ராசி கட்டத்தில் இருந்தாலும் கூட மக நட்சத்திரத்தில் கேது சாரத்தில் இருக்கார். அந்த கேது சாரம் என்பது உறவு முறையை நீடிக்க விடாது, சிறப்பிக்க விடாது. மேலும் பாவக ரீதியாக ஆறாம் இடத்துக்கு சென்று விடுகிறார். அதனால ஏழாம் இடம் தோஷமடைந்து விடுகிறது. அப்ப இந்த ஒற்றைப்படை பாவம் எல்லாம் ஏழாம் இடத்துக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய பாவங்கள். ஆனால் மீதமுள்ள ஒற்றைப்படை பாவாதிபதிகளும் அங்கே சிறப்பாக இல்லாததால் திருமணத்துக்கு சாத்திய கூறுகள் மிக குறைவாக இருக்குது. எல்லாம் வல்ல இறைவன் இந்த பெண்ணிற்கு மிக விரைவில் திருமணம் நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். அடுத்த ஜாதகத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.